தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரிக்கும் காய்ச்சல் பாதிப்புகளால் மக்கள் அச்சம். ரத்த மாதிரிகளை சேகரித்து ஆய்வு செய்ய உள்ளதாக சுகாதாரத்துறை தகவல். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் தமிழகத்தில் கொரோனா தொற்று மக்களை வாட்டி எடுத்த நிலையில் தற்போது சில நாட்களாக காய்ச்சல் பாதிப்பு அதிகமாகி வருகிறது. இதனால் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்தவாறு இருக்கிறது. சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு செல்லும் போது கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் மற்றும் இணை நோய் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் வட்டார மருத்துவமனைகள் ஆகியவற்றில் காய்ச்சல் பாதித்தவர்களின் ரத்த மாதிரிகளை எடுக்க சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பரவி வருவது இன்ஃபுளுயன்சா ஏ வகை தொற்று என உறுதி செய்யப்பட்ட நிலையில் வேறு எதுவும் தொற்று பாதிப்புகள் உள்ளதா என்பதை கண்காணிப்பதற்காக இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் பத்து முதல் இருபது வகையான ரத்த மாதிரிகள் எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் மொத்தமாக நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாதிரிகள் எடுத்து ஆய்வு செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.